அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி வல்லக்குளம் கிராமம் அரியநாயகபுரத்தை சேர்ந்த தங்க கணேசன் மாலதி இந்த தம்பதியர்களுக்கு வந்து 3 குழந்தைகள் சொல்லப்படுது. அதில் மூத்த மகன் தேவேந்திர ராஜா, இவர் 11ஆம் வகுப்பு படித்து வர்றாரு. எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை கிறிஸ்துராஜா மேல்நிலைப்பள்ளி, அந்த அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வர்றாரு. இந்த தம்பி சிறந்த கபடி வீரனாக வந்து சொல்லப்படுது. வயசு குறைந்த வயதாக இருந்தாலும் வந்து ஒரு துடிப்பான பையன், நல்ல விளையாட்டு வீரனாக இருக்கிறதுனால நம்ம பகுதியிலையும் வந்து கபடி விளையாட்டு இருக்குன்னா வந்து முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு இப்படி பக்கத்து பக்கத்து கிராமத்துல எல்லாம் நடக்கும். சாதி முதல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து நிறை குறையோட வந்து விளையாட்டு முடியும். வெற்றி தோல்விகள் வந்து வெற்றி தோல்விகள் வீரனுக்கு அழகு. அது எல்லா பகுதியிலையும் வந்து மாறி மாறி நடக்கக்கூடிய அது வந்து இயல்பு. அது வந்து அப்போ இதே போன்ற வந்து போட்டிகள் அங்கங்கே அங்கங்கே நடக்கும் பொழுது இந்த தம்பி சிறந்த கபடி விளையாட்டு வீரனாக இருக்கிறதுனால வந்து அதற்கு பக்கத்திலே வந்து கெட்டியம்மன்புரம் என்ற ஒரு கிராமத்தில் கபடி விளையாட்டு நடக்கு, அங்கே கலந்துக்கிறாங்க. அப்போ தேவேந்திர ராஜா தலைமையில் போன அந்த கபடி குழு வந்து வெற்றி அடையுது. அப்போ பரிசுகளை வென்று விட்டு, எப்பயுமே வெற்றினா வந்து ஒரு கூச்சல் ஒரு கொண்டாட்டம் இருக்கத்தையும் செய்யும். இது ஒரு சாதாரண ஒரு சகிப்புத்தன்மை. அப்போ வெற்றி அடைந்த குழுக்கள் வந்து கொண்டாடுவதும் தோல்வி அடைந்த குழுக்கள் வந்து மௌனம் காப்பது வந்து அது இயல்பு தானே. இது வந்து சகிப்புத்தன்மை, சின்ன சகிப்புத்தன்மை. அப்ப இது கூட இல்லை. இந்த கெட்டியம்மன் புறத்தை சேர்ந்த மக்கள் கபடி விளையாட்டு வைக்கிறாங்க. அதுல தேவேந்திர ராஜா வெற்றி அடைகிறாங்க. அவங்க குழு வந்து வெற்றி அடைந்தவங்க கொண்டாடுறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாளையங்கோட்டைக்கு தேர்வு எழுத போறாரு தம்பி தேவேந்திர ராஜா. தேர்வு எழுத போறாரு. தேர்வு எழுத போகும்பொழுது 3 மாணவர்கள், அதுவும் 18 வயது கூட பூர்த்தி ஆகலைங்கிறாங்க.
அப்போ பேருந்தை மறித்து ஏறி தேவேந்திர ராஜாவை வந்து சருமாரியாக தாக்கி வெட்டுறாங்க. அதில் வந்து இடது கையில் அந்த 3 விரல்கள் வந்து துண்டாக கட்டாயிருது. மணிக்கட்டில் வந்து வெட்டுப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இதை தொடர்ந்து வந்து அவர் வந்து தலையிலையும் வந்து கடுமையான காயம், தலையிலையும் கடுமையான காயம். அப்போ பயணிகள் வந்து அலறாங்க, சிலர் வந்து கூச்சல் போடுறதுனால வந்து அந்த நபர்கள் வந்து விலகி ஓடிடுறாங்க. இப்போ இது எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என்பதை வந்து யோசிச்சு பார்க்கணும். எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டி தாக்குதல். இதே போன்றதே திருநெல்வேலி வள்ளியூரில் வந்து நாங்குநேரி சின்னத்துறை என்பவர் வந்து தாக்கப்பட்டார். கடுமையாக வந்து வெட்டப்பட்டிருந்தார். அது வந்து அரசே வந்து நீதிபதி சந்துரு தலைமையில் வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும்போது அவருடைய அறிக்கைக்கு இன்னும் வரைக்கும் வந்து திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பதிலும் கொடுக்கல, அப்படியே கடந்து போயிருச்சு. அப்போ அந்த அப்பாவி மாணவன் தேவேந்திர ராஜா வந்து ஒரு 16 வயசு இளைஞன், ஒரு துடிப்பான இளைஞன் வந்து இந்த இடத்துல சாதாரண ஒரு கபடி குழு வெற்றி அடைந்ததை கூட தாங்கி கொள்ளாமல் அந்த சிறுவர்கள் ஆயுதங்களை எடுத்து கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறத நம்ம தான் பார்க்கணும். அப்ப அந்த பட்டியல் வகுப்புல இருக்கிற அந்த குடிகள் வணிகத்தை கையில் எடுக்கும் பொழுதும் பெரும் சிக்கல் இருக்கு. பார்வை எஸ்சிங்கிற பார்வை. அரசியலை கையில் எடுக்கும் பொழுதும் பெரும் சிக்கல் இருக்கு. பொது நீரோட்டத்துல போக முடியல. இப்ப அரசியல்ல இருந்து ஒரு பொறுப்பு வகிக்கிறோம் அப்படின்னா யாரும் ஏத்துக்கிறது இல்லை. ஆனா சக தமிழ் குடிகள், பூர்வ குடிகள் பொது நீரோட்டங்களில் தனக்கான அரசியலை கையில் எடுக்கும் பொழுதும் கடுமையா உழைத்தாலும் வந்து முன்னாடி செல்ல முடியல. சீக்கிரம் அப்படியே அடிச்சு வந்து வெளியில கொண்டு வந்துடுறேன், அவர்களுடைய தலைமையை ஏத்துக்கிற முடியல. அது போன்ற வணிகம். அப்ப அரசியல், பொருளாதாரம், கல்வி, வேலை வாய்ப்புகள்ல எவ்வளவு கடுமையா வந்து போராட வேண்டிய கால சூழல் இருக்கு. அப்ப தொன்று தொட்டு அந்த தொன்மையான அந்த பழமையான காலங்களில் கட்டமைக்கப்பட்ட அந்த சாதிய முரண்பாடு, அந்த சாதிய ஆதிக்கம் என்பது இன்னும் புறையேறித்தான் இருக்குது. ஏன்னா எவ்வளவோ வளர்ந்துருச்சு, எவ்வளவோ வலைதளங்கள், எவ்வளவோ அறிவியல் வளர்ந்த காலங்கள்ல இந்த நவீன காலங்கள்லையும் இந்த குரூர மனப்பான்மை என்பது மாறலை. அப்ப இதற்கு காரணம் என்ன? இந்த மக்களை, இந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய தலைமைகள்.
அந்த ஆதிக்க மேலாண்மை, அந்த ஆதிக்க வெறி, ஒரு சமூகம் என்பது நமக்கு கீழே தான் இருக்கணும். அவன் எந்த விதத்திலையும் நமக்கு மேலே வளர்ந்துடக்கூடாது. அப்ப சிறந்த விளையாட்டு வீரனா இருந்தாலும் வெட்டுறான், புல்லட்ல வந்தா கூட வெட்டுறான், படிச்சா வெட்டுறான். அப்ப இது போன்ற மனநிலைகளை வந்து அரசுதான் கையில் எடுத்து அடுத்து வரும் தலைமுறைகளுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன திட்ட வரைவு பண்ண வேண்டும்ங்கிறத அரசு வந்து முடிவு பண்ணணும். நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கைக்கே வந்து பதில் இல்லை, அப்படியே முடங்கி கிடக்கு. அப்ப திராவிட மாடல் அரசு வெட்டுப்பட்டவன் மாணவன், அவன் பட்டியல் பிரிவை சேர்ந்தவன், அப்படியே கடந்து போகுது. வலைதளங்களில் மூடி மறைக்கிறான் இந்த பிரச்சனைகளை, காவல்துறை கடந்து போகுது இந்த பிரச்சனையை. அப்ப இது போன்ற நிகழ்வுகளை வந்து அடுத்த தலைமுறையும் அடுத்து வரும் காலங்களிலும் நான்குநேரியில் சின்னத்துறை வெட்டுப்பட்டது போல, திருநெல்வேலியில் தேவேந்திரராஜா வெட்டுப்பட்டது போல நாளைக்கு ஒரு கருப்பசாமியோ ஒரு மாடசாமியோ மீண்டும் ஒரு சின்னத்துறையோ மீண்டும் ஒரு தேவேந்திர ராஜா வந்து வெட்டுப்படக்கூடாது. மண் சார்ந்த மார்க்சியம், அது தமிழ் தேசியம். இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தவிர்க்கப்பட்டதனுடைய விளைவுதான் இந்த கொடுமைகளுக்கான காரணம். அதனால் இந்த மாணவர்களுக்கு பின்புலமாக உள்ளவர்கள் யார், யார் அந்த மாணவர்களை பகடக்காயாக பயன்படுத்தி அவர்களை ஆயுதம் ஏந்த வைத்தது யார் என்பதை அரசு கவனம் கூர்ந்து எடுத்து அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். தேவேந்திர ராஜா அவர்களுக்கும் உயர்தர மருத்துவத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டும். அவர் குடும்பத்திற்கும் அரசு பாதுகாப்பு கொடுத்து உரிய நஷ்டீடு வழங்க வேண்டும்.